ஹாய் மக்களே, இவிபிசிட்டி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வெள்ளப்பெருக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ள ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி அழுது கண்ணீரும் கம்பளமா சுத்திட்டு இருக்காங்க. என்ன சண்டை, என்னென்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி அழுகுறாங்களே, என்னென்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தா உப்புக்கு சப்பு இல்லாத பிரச்சனை. பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீட்டா பேசுனாங்க, முடிச்சாங்க, போயிட்டே இருந்துட்டாங்க, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் செலக்ட் பண்றதை விட்டுட்டு அவங்களுக்குள்ளே அழுதுக்கிறாங்க. ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா சார் ரெண்டு ப்ரோமோலையுமே டாஸ்க் தான் ஸோ வந்திருக்கு. இந்த டாஸ்க் வந்து ஆண்கள் வீட்டுல இருந்து ஒருத்தர் பெண்கள் வீட்டுக்கு போகணும், பெண்கள் வீட்டுல இருந்து ஆண்கள் ஆண்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க போகணும். அந்த ஒருத்தவங்க வந்து கடைசி வரைக்கும் அங்க கூட இருக்கலாம், இடைப்பட்ட காலத்துல கூட மாத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் வந்து விசுவாசியான ஒரு ஆளை வந்து ஆண்களும் பெண்களும் செலக்ட் பண்ணி அனுப்பணும். அப்படி போகக்கூடிய ஆட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவர் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா டைரக்ட் நாமினேஷன் பவர் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் கேர்ள்ஸ் சைடு வந்து யோசிக்கிறாங்க. பாய்ஸ் சைட்ல ரவீந்தர் இருக்கிறதுனால, அதாவது ரிவ்யூவர் ரவீந்தர் இருக்கிறதுனால பாய்ஸ் சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளவரா ஒரு பாயிண்ட் அவுட், ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறோம் சரி, கிளவரா யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரவீந்தர் வந்து சொல்லிட்டாரு, நம்ம வந்து இந்த எவிக்ஷனு நாமினேஷனு இதை பத்தி யோசிச்சீங்கன்னா அங்க இடையில வந்து மாத்திடுவாங்க, நீங்க தான் இருக்க போறீங்கிறது கிடையாது. ஸோ யாரு போனா கேமை கரெக்டா மூவ் பண்ணி கொண்டு போகலாம், முதல்ல ஒரு ஆள் போறது, செகண்ட் அடுத்த லெவல் வரைக்கும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ரிவ்யூவர் கேட்டகரியில ரவீந்தர் உள்ள இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆண்கள் சைடு வந்து பயங்கர ஒரு சப்போர்ட்டாவே இருக்கு. இப்போ ஆண்கள் சைட்லையும் பெண்கள் சைட்ல என்ன நடக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் ஒன்று இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஜாக்லின் வந்து நான் போகணும் நான் போகணும் நான் போகணுங்கிறத மட்டும் தான் சொல்றாங்க. நான் பெட்ல படுத்திருந்தேன், வெளியில படுத்திருந்தேன் அப்படிங்கிறத சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனை இந்த பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னா ஒரு பக்கம் தர்ஷா நான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து நான் போகணும், எல்லாருமே நான் போகணும்னு மட்டும் தான் சொல்றாங்க. சொல்லாத ஒரு ஆளு சுனிதா தான் பெருசா அவங்க வந்து இன்வால்வ் பண்ணல. ஏன்னா சுனிதா ஒரு விஷயம் இப்ப வெளியில சொன்னாங்க என்னன்னா, எனக்கு என்னோட கேம் வந்து தெரியும், நான் எதுல மைனஸ்ங்கிறது எனக்கு தெரியும், அதை நான் என்னோடய வச்சுக்கணும், அதை கொண்டு போய் நான் வெளியில காமிச்சிடக்கூடாது, அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேம்ல பெருசா இன்வால்வ் ஆகல, நான் எனக்குன்னு ஒரு டைம் வரும், நான் அதில் இன்வால்வ் ஆகிக்கிறேன்னு சுனிதா நேக்கா ஒதுங்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா எல்லாருமே நாமினேஷன் பண்ணாங்க. நாமினேஷன் பண்ற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க இல்லையா, பவித்ராவுக்கு எல்லாருமே கையை தூக்குனாங்க. ஏன் ஜாக்லின் கை தூக்குங்கன்னா ஒருத்தன் கூட கை தூக்கல. காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் டேவே உங்களோட இண்டிவிஜுவல் கேம் வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். கமெண்ட்ஸ்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஜாக்லின் தான் கரெக்டான ஆள், இல்லைன்னா தர்ஷா தான் கரெக்டான ஆள் அப்படின்னா இப்போ ரெண்டு பேரும் டீம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் தர்ஷா குப் தர்ஷா குப்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது அப்படியே ஒரு டீம் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஜாக்லினுக்கு யாருமே ஓட்டு போடல, ஃபர்ஸ்ட் தர்ஷா வந்து ஓட்டு போடல, மறுபடியும் தர்ஷாவுக்கு வந்து ஜாக்லின் ஓட்டு போட்ட உடனே ஜாக்லினுக்கு வந்து தர்ஷா வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு மாதிரி இணை பிரியிறாங்க, விஷ குஞ்சுகளா ஆரம்பிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த கண்டென்ட்ல ஜாக்லின் ஒரு பக்கம் அழுதுட்டு போறாங்க, பவித்ரா ஒரு பக்கம் அழுதுட்டு போறாங்க. ஜாக்லினுக்கு தான் வந்து தன்னை யாரும் உள்ள விடலை, அதான் பெட்லையும் நம்மளோட முடிவு எடுக்கல, வீடு பிரிக்கிறதுல நம்மளோட முடிவு எடுக்கல, இங்கேயும் நம்மளோட இதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, எல்லாரும் என்ன வந்து ஒதுக்குறாங்க பிரிக்கிறாங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. பட் ரீசன் என்ன சொல்றாங்கன்னா பவித்ரா தான் இப்ப கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க, பவித்ரா தான் வீட்டுக்குள்ள போக போறாங்க. ஆண்கள் சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து வீட்டுக்குள்ள போக போறாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, இந்த மூட்டையை கட்டி மாத்தி விட்டுருவாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்துல மாத்தி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது கூட நம்ம இப்பயுமே நம்ம ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா அழுகுறாங்க. பவித்ராவுக்கு ஜாக்லின் ஆர்மிஸ்லாம் என்ன பண்ணாங்க கமாண்ட்னா, இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து அழுகுறாங்களே, இவங்க போய் எப்படி பாய்ஸ்க்கு முன்னாடி இது பண்ண போறாங்கன்னா, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஜாக்லினுமே அழுதிட்டு இருக்காங்க. இப்ப என்னடா சொல்ல போறீங்க பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாய்ஸ் எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க் என்னன்னா பாய்ஸ் பெட்டரா கேர்ள்ஸ் பெட்டராங்கிறதா. இந்த டாஸ்க்ல வந்து ஆரம்பத்திலே முடிவு பண்ணிட்டாங்க, முடிவு பண்றதுலேயே முடிச்சு விட்டாங்க பசங்க. பாய்ஸ் தான் வந்து இது அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க. பொண்ணுங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அடிச்சுக்கிறாங்க. ஸோ அதனால வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துல மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ண thank you, thanks for வாட்சிங். பாய்.